இப்ப நம்ம இந்தியால நடந்துட்டு இருக்க இந்திய பாகிஸ்தான் போர் நினைச்சாலே நம்ம இந்திய மக்களுக்கு பய உணர்வை ஏற்படுத்துது. இந்த போர் எதனால உருவானுச்சு? நம்ம இந்திய ராணுவம் பாகிஸ்தான் மேல ஏன் இவ்வளவு ஒரு கோபத்துல இருக்காங்க? இத பத்தின விவரத்தை முன்னாடி வீடியோல நான் அப்லோட் பண்ணிருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்குங்க. நம்ம இந்தியா பாகிஸ்தான் மேல நேரடியா போர் தொடுக்கல. அவங்க மக்களை அழிக்கணுங்கிற எண்ணமும் இந்திய ராணுவத்துக்கு கிடையாது. அப்ப என்ன செஞ்சாங்க? சிந்து நதி திட்டம் கைவிடுதல் அப்படின்னா என்ன? அப்ப சிந்து நதிய நம்ம பாகிஸ்தானுக்கு போகாம தடை போட்டுட்டோமா? இதனால பாகிஸ்தானியர்களுக்கு எவ்வளவு ஒரு பாதிப்பு ஏற்படும்? நதியை மறைச்சா அந்த நாட்டுக்கு என்ன பாதிப்பு? இதனால ஏன் பாகிஸ்தானியர்களுக்கு கோபம் வந்துச்சு? இத பத்தின வீடியோவை நான் முழு வீடியோவா என்னோட சேனல்ல அப்லோட் பண்றேன், தெரிஞ்சுக்குங்க. தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க.